டாக்டர் பழனிவேலு, கேஸ்ட்ராலஜி மற்றும் புற்றுநோய் சிகிச்சை நிபுணர், ஜெம் மருத்துவமனையுடைய தலைவர். சமீபத்தில் Japanese Association of Thoracic Surgeons, அதாவது நெஞ்சக உணவு குழாய் பற்றிய சிறப்பு மருத்துவ அமைப்பு ச அழைத்து இன்டர்நேஷ்னல் ஹானரி மெம்பர்ஷிப்புங்கிற award, life time achievement award கொடுத்து பாராட்டியது. இது பாராட்டி இந்த உணவு குழாயினுடைய நவீன கண்டுபிடிப்பு உலக அளவில் பரவியிருந்தாலும் கூட ரெண்டாயிரத்தி இலிருந்து தொடர்ந்து ஜப்பானில் படிப்படியாக அறிமுகப்படுத்தப்பட்டு இன்று ஜப்பான் பூராவுமே இன்று என்னுடைய ப்ரோன் ஈசோபேஜெக்டமிங்கிற டெக்னிக் தான் பயன்படுத்துகிறார்கள். அந்த வகையில் அவர்கள் சொல்லும் பொழுது இந்த டெக்னிக்கு மிகவும் மிகச்சிறந்த முறை, புற்றுநோயினுடைய தாக்கத்தை முழுமையாக எடுக்கிறது மட்டுமில்லாமல் இது சிறுதுளையாக வழியும் பொழுது ஒவ்வொரு நோயாளியுமே சில நாட்களிலேயே குணமடைந்து அவர்கள் அன்றாட வேலை செய்ய முடிவதும் பக்க விளைவுகள் மிகவும் குறைவாக இருக்கக்கூடிய காரணத்தினால அவர்கள் இதை விரும்பினார்கள். அந்த முறையை ஜப்பானில் பயன்படுத்துறதுனால அவர் அங்கீகாரம் கொடுக்க வேண்டும், பாராட்ட வேண்டும் என்ற வகையில் சென்ற வாரம் ஜப்பான் சென்று வந்தேன். அவர்கள் வந்து மிகவும் பாராட்டு இதாக இருந்தது. ஜப்பான் வந்து உலகத்திலேயே உணவு குழாய் இரைப்பை புற்றுநோயில் மிகவும் சிறந்து விளங்குபவர்கள். உலகம் நாடுகளே அவர்களை பார்த்து தான் பொதுவாக ஒரு நவீன உத்திகளை எடப்ப செய்வார்கள். ஆனால் இந்த ஒரு வகையில் சிறுதுளை சிகிச்சை முறையில் நம்மளுடைய சிகிச்சை முறை இன்று உலக நாடுகள் மட்டுமல்லாமல் ஜப்பானிலுமே இந்த டெக்னிக் மிகவும் பிரபலமடைந்திருக்கிறது. எனக்கு மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. உணவுக்குழாய் புற்றுநோய் வந்து காமனஸ்ட், அதாவது நான்காவது அதிகமான புற்றுநோய் என்பதும் அது மிக சிக்கலான ஆப்ரேஷன் என்பதும் எல்லாத்துக்கும் தெரியும். அதை நெஞ்சை திறந்து வயிற்றை திறந்து பண்ணும் பொழுது பக்க பலர் பக்க விளைவுகளால் இறக்க வேண்டிய வாய்ப்புகள் ஏற்பட்டது. இந்த சிறுதலையை விளையும் பொழுது வலி இல்லை, ஒரு சில நாட்களிலே குணமடைந்திடலாம், இரத்த சேதம் இல்லை. அது மட்டும் இல்லாமல் பத்திலிருந்து பதினைந்து பங்கு பெருசு பண்ணி காமிக்கிறக்கூடிய தன்மை இருக்கிறதுனால புற்றுநோயை முழுமையாக என்னுடைய சிகிச்சை முறையில் எடுக்கலாம். அதனால் புற்றுநோய் வரக்கூடிய அவங்களுடைய வாழ்நாள் கூட நான் கூறுவதோடு வரக்கூடிய வாய்ப்பும் தடுக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இப்பொழுது நவீன உத்திகளை மூலம் இந்த அனஸ்டமோட்டிக் லீக், அதாவது தையல் விட்டு பக்க விளைவுகள் ஏற்படுவதும் கூட இப்போ தவிர்க்கப்படுகிறது. அதனால் இன்று உணவுக்குழாய் ஆப்ரேஷன் மிகவும் பாதுகாப்பான ஆப்ரேஷன். சில நாட்களிலே முற்றும் குணமடைந்து அவங்க அன்றாட வேலைகள் செய்ய வாய்ப்பு அதிகமாகிறது. இப்பொழுது நவீன சிகிச்சை முறையெல்லாம் நடைமுறைக்கு வந்திருக்கிறது. ரோபோட்டிக் சர்ஜரியில் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கூட சேர்ந்து பண்ணும் பொழுது அந்த புற்றுநோய் திசுக்களை துல்லியமாக கண்டறிந்து பூரணமாக எடுக்கக்கூடிய வாய்ப்பு இதில் மிகவும் நன்றாக இருக்கிறது. அந்த வகையில் பொதுமக்களுக்கு இன்றைய சூழ்நிலையில் இந்த கீஹோல் மினிமல் இன்வேசிவ் சர்ஜரிங்கிறது இது என்னென்ன பெயரில் இன்று உலக நாடுகள் எல்லாருமே பயன்படுத்தும் பொழுது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. இதற்கு இதற்கு பொதுமக்களே காரணம். அவர்களுக்காக விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும், அவர்களுக்காக ஏழைகளுக்கு இலவச சிகிச்சை அளிக்க வேண்டும் என்பது என்னுடைய அவா.